அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 992. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எல்லாரிடத்திலும் அன்புடையவனாதல், உலகத்தோடு அமைந்த நற்குடியில் பிறத்தல் ஆகிய இரண்டும் பண்புடைமை என்பர். எல்லாரிடத்திலும் அன்புடையவனாதல், உலகத்தோடு அமைந்த நற்குடியில் பிறத்தல் ஆகிய இரண்டும் பண்புடைமை என்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.